அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல் வாழ்த்துக்கள் இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்றோம் ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே நாடே மூச்சு வணிகர் போல் வந்த பரங்கியர் நடிப்பு அடிமை செய்ய அந்நியர் முனைப்பு ஆங்கிலேயருக்கு நாடெங்கும் எதிர்ப்பு துடிப்புடன் எழுந்தது இளைஞர் அமைப்பு வீடு மறந்து நாடே நினைந்து தன்னலம் துறப்பு விடுதலை போராய் போராட்டம் வெடிப்பு ஒத்த நாடே இணைப்பு காந்தி நேதாஜிக்கு தலைவர் பொறுப்பு அவரவர் தம் வழியில் தொண்டர் அணிவகுப்பு அறவழி போராட்டத்தில் அகிம்சை சிறப்பு தடியடி பட்டும் வீரர்தம் கொள்கை பிடிப்பு நாட்டு குழைத்த நல்லோர் பலர் வாழ்வு முடிப்பு அகிம்சை வழியே சுதந்திரம் அடைந்தோம் வியப்பு தியாகிகள் தந்த சுதந்திரம் காப்பது நம் பொறுப்பு தியாகிகள் தந்த சுதந்திரம் காப்பது நம் பொறுப்பு அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் நன்றி